ஒரு சிறிய பெண், அவள் ஏங்கியது பாசத்திற்காக. அவளின் தந்தை அவள் எதிர்பார்க்கும் பாசத்தை காட்ட மாட்டார். தாய் இவர்களை படிக்க வைக்க உழைத்தே ஆக வேண்டும் என்று சூழ்நிலை கட்டாயப்படுத்தியது. அன்பு காட்ட முடியாமல் தவித்த தாய், பாசம் தேடி தவிக்கும் மகள். ஆனால் சில நாட்கள் கழித்து அவள் கனவில் முருகன் தோன்றி, உன்னை கவனித்துக் கொள்ளவும் நீ எதிர்பார்க்கும் பாசத்தை காட்டவும் நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். சில நாட்கள் கழித்து அவளுக்குத் தெரிந்தது, முருகன் தன் அண்ணன் பேரில் வந்துள்ளார் என்று. அன்றிலிருந்து அவள் எதிர்பார்த்த அனைத்தையும் அண்ணனாகவும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து, அவளின் ஒவ்வொரு கண்ணீரிலும் அவன் அரவணைப்பு இருந்தது. இவளுக்கு கல்வி எதற்கு என்று கேட்டவர்கள் கூட பள்ளியில் மூன்றாவது மதிப்பெண் எடுத்ததாலே இன்று அவளின் படிப்பைப் பற்றி யாரும் எதுவும் பேச முடியவில்லை. அவளை குறை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் கூட இன்று அவள் பெயரை சொல்ல யோசிக்கிறார்கள். இன்று அவள் எது செய்தாலும் அவளின் அண்ணன் சொல்வதை மட்டும் செய்வாள். அவள் நம்பிக்கை, அவளின் வழிகாட்டி அண்ணனே முருகன். முருகனே எங்க அண்ணன். நீங்களும் உங்கள் முருகன் அண்ணனை நினைச்சீங்கன்னா, அல்லது உங்க தாய் தந்தைய பாசத்தோட நினைச்சீங்கன்னா, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் அருள் எப்போதும் உங்க வாழ்க்கையிலும் இருக்கட்டும்.